நான் ஃபேமிலி ஷாப்பிங்க டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன் நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோர் வந்து விசிட் பண்ணுங்க வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி பதவிக்கு வரலாம் வாரிசு அரிசிலுங்கே கிடையாது அதுக்கு இந்த தேர்தலோட புல் வைப்பார்கள் மக்கள் திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசுவது அண்ணா திமுகவை சாடி பேசுகிறார் எனக்கு முன்னாலே ரவி அவர்களும் வீரமணி அவர்களும் தரக்குறைவாக பேசுவது அரசியலுக்கு வந்துவிட்டால் எல்லா விமர்சனங்களும் தாங்கக்கூடிய சக்தி எங்களுடைய இருவரும் தலைவர்கள் எங்களுக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள் நாங்கள் பயப்பட மாட்டோம் தொண்டனே பயப்பட மாட்டான் ஒரு சாதாரண தொண்டனே பயப்பட மாட்டோம் உங்களே உரட்டல் மிரட்டல் அவதூறு பேச்சுக்கெல்லாம் அடிபடுகிற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல திரு ஸ்டாலின் அவர்களே என்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு கிராமத்தில் வேணாலும் பேசலாம் அப்படி நீ நினைச்சா தவறு ஏனென்றால் விவசாயி உழைக்க பிறந்தவன் விவசாயி உழைக்க பிறந்தவன் நாட்டுக்கு உணவளிக்கின்றவன் உனக்கு சேர்த்து சாப்பாடு போடுறவன் உண்மைதானுங்க உண்மைதானே ஸ்டாலின் யார் சாப்பாடு போடுறா விவசாயி விவசாயி தொழிலாளி இருவரும் உழைத்தா தான் அவருக்கு சாப்பாடு அப்படி சாப்பாடு போடக்கூடியவருக்கு எந்த அளவுக்கு தெம்பு இருக்கும் உனக்கே எவ்வளவு தெம்பு இருந்து பேசும்போது போது எங்களுக்கு எவ்வளவு தெம்பு இருக்கு ஸ்டாலின் அவர்களே அண்ணா திமுக கட்சிக்காரன் மீது வழக்கு போடுவது போடுவது மிரட்டி பார்ப்பது தகவல் தொழில்நுட்ப பிரிவு நம்முடைய நிர்வாகிகள் வலைதளங்கள் வாயிலாக வலைதளங்கள் வெளியிட்ட வழக்கு போடுவது வாடிக்கையாக இருக்கிறீங்க திரு ஸ்டாலின் அவர்களே கீழே சக்கரை சுத்திகிட்டே இருக்குது கீழே சக்கர மேலே வருகின்ற பொழுது இதே கதி குழுக்கு ஏற்படும் நான் முதலமைச்சர் காலம் நாலு வருடம் ரெண்டு மாத காலம் நான் நினைச்சிருந்தா எத்தனை வழக்கு போட்டிருக்கலாம் செய்யல சொன்னா எனக்கு கொடுத்த பணி மக்கள் ஒரு நிமிடம் இருந்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் நாலு வருடம் இரண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் ஆனா மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலத்தில் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா மூன்று லட்சம் கடன் வாங்கினதான் மிச்சம் மூன்று லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு போயிட்டாங்க கொஞ்சம் இல்லைங்க மூன்று லட்சம் கோடி கடன் இதெல்லாம் அங்கு தலையில தான் விடியும் எந்த தலை அங்கு தலை எல்லா தலையிலும் விடியும் சிந்திச்சு பாருங்க என்ன சொல்றார் எடப்பாடி பழனிசாமி திமுக கொண்டு வந்த திட்டத்தை குறை சொல்றாங்க நீ கொண்டாந்து குறை சொல்ல முடியும் திட்டத்தையே கொண்டாந்து எப்படி குறை சொல்ல முடியும் என்ன திட்டத்தை கொண்டாந்து சொல்லுங்க பார்க்கலாம் நான் இறுதியா பேசும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று விளக்கமாக சொல்றேன் நீங்களும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஊர் ஊரா போறீங்கல்ல இங்க அரக்கோணம் வேலூர் நாளைக்கு வர்றீங்க பதில் சொல்லுங்க தில் தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல எப்போ நாங்க சொன்னா என்ன செஞ்ச நாட்டு மக்கள் ஒண்ணுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட பணி சிக்கர் ஒட்டி திறந்து அதுதான் நீ செஞ்சிட்டு இருக்க வேற என்ன செஞ்சிட்டு இருக்கிற அதற்கு அழகா சொல்லலாம் இன்றைக்கு திமுக ஆட்சியில இந்த மூன்று ஆண்டுல விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா விலை ஏறி இருக்கு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா எண்ணெய் விலை உயர்வு பருப்பு விலை உயர்வு எல்லா விலையும் உயர்ந்து போச்சு ஏழை எளிய அடித்தட்டில வாழ்க்கை மக்கள் கடுமையான சோதனையை தவித்துக் கொண்டுகிட்ட காட்சி சாலையிலுக்கு தெரியாது முதலமைச்சர் வீட்டை விட்டு வெளியிட போடாங்களே வீட்டு விட்டு வெளியில அவருக்கு ஆட்டுறதுல மேடைக்கு பாருங்க அவளோட சரி மறுபடி வீட்டுக்கு போனா அடுத்த நாள் தான் அவர் பார்க்க முடியும் ஆக மக்களை பற்றி சிந்திக்காத மக்களையா பார்க்காத இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் அது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான் மீறி எங்க பார்க்கலாம் போட்டோ ஷூட் பார்ப்பார் இல்ல சைக்கிள்ல போவார் இல்ல பளு தூக்குவார் என்ன பலு தூக்குறது சத்திலியாட்டு இருக்குது அதை காட்டுறது காணும் முதல் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிக்கு தெரிந்தா இவர் பழு தூக்குறதுக்காக முதலமைச்சர் ஆக்குனாங்க உனக்கு கிடைக்கின்ற டைம் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொடுப்பதற்காக அமர வச்சிருக்க நீ பழு தூக்குறதுக்கும் சைக்கிள் ஓட்டுறதுக்கும் நீ சைக்கிள் ஓட்டு விமானம் கூட ஓட்டு தவறு இல்ல ஆனா மக்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தை மக்களுக்காக செலவழியுங்கள் மக்களுக்காக செலவழியுங்கள் எனக்கு கொடுக்கப்பட்ட நாலாண்டு ரெண்டு மாத காலம் இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாயிகள் ஆகட்டும் தொழிற்சாலைகள் இருக்கின்ற பணிபுரிகின்ற தொழிலாளாகட்டும் தொழிற்சாலையுடைய முதலாளி ஆகட்டும் எப்பொழுது வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம் கழக உடன்பிறப்புகள் என்னை எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம் பொதுமக்கள் எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம் அவருடைய குறைகளை கேட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அவர்களே அதோட இவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஒரு பெட்டி தூக்கிட்டு அந்த ஒரு திட்ட பார்த்தா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அந்த பெட்டியை வச்சுட்டு அப்படியே அமர்ந்து மக்கள்கிட்ட பேசுறார் உங்களுக்கெல்லாம் குறை இருந்தால் மனுமாக எழுதி இந்த பொட்டிகளை போடுங்க இந்த பொட்டியில் போட்ட பிறகு நான் அந்த பொட்டியை பூட்டு பூட்டி பத்திரமா விட வீட்டில் வச்சிருக்கிறேன் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த போட்ட திறந்து பெட்டியை திறந்து உங்களுடைய மனுக்களை எடுத்து பரிசீலித்து உங்களுடைய பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படி ஏதாவது தீர்க்க முடியவில்லை என்றால் உங்களுடைய மனுக்கு மனுவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் நான் கோட்டையிலே அமர்ந்திருக்கின்றேன் என்னுடைய அறை திறந்தே இருக்கும் நேரடியாக என்னை வந்து பார்க்கலான்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க இந்த மனு என்னாச்சு போட்ட மனு என்னாச்சு சாவி தொலைஞ்சு போச்சாலும் பொட்டியே காணாத போச்சா நீங்க பொட்டி வாங்குறதெல்லாம் வாங்கறதால கில்லாடிங்க ஆ திமுக எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க இந்த சதுரங்க வேட்டையில் ஒரு டைலாக் வரும் நான் பல கூட்டத்தில் பேசியிருக்கிறேன் ஏன்னா அது ஸ்டாலினுக்கு பொருத்தமானதா இருக்குனால சொல்லி ஆக வேண்டும் மக்கள் புரியறதுக்காக சொல்றேன் ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும் அப்படி பொதுமக்களுடைய ஆசையை தூண்டி மனுக்களை எழுதி பெட்டியிலே போட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த மனுவுக்கு தீர்வு காணுகின்றா இல்லையா மனு இருக்குதா இல்லையா எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க பாவம் ஏழைகள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஆஹா எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாரு நம்ம பிரச்சனையை மனுவா எழுதி போட்டா தீர்வு காணும் என்று எண்ணி அந்த மனுவை எழுதி பெட்டியில் அந்த மனுவுக்கு என்ன பதிலே தெரியாத கவர்ச்சியாக ஏமாற்றக்கூடிய விஞ்ஞான மூளை படைத்தவர்கள் தான் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் மூலியை பயன்படுத்த மாட்டார் நல்லது செய்யறதுக்கு விஞ்ஞான மூளை பயன்படுத்த மாட்டார் எந்தெந்த வழியிலே மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியிலே மக்களை ஏமாற்றுவதற்கு அவ்வப்போது இப்படி ஒரு விஞ்ஞான மூலைய பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி எனக்கு முன்னாலே சவர் சார் பேசினார் எடப்பாடி பழனிசாமி மோடி எதுக்க மாட்டேங்கிறாரு அவரை கண்டா பயந்த என்னப்பா எதுக்கிறது நாங்களா ஆட்சியில் இருக்கிற எதுக்கிறதுக்கு எங்க ஆட்சியில் இருக்கிற எதுக்கு வேணும் எதிர்கட்சியில் போய் என்ன எதுக்கு முடியும் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களை போல் முதலமைச்சராக நான் வீட்டில் இருந்து எந்த திட்டமாவது தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த முற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம் யாராக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுப்போம் உதாரணத்துக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றப்படல கூட்டணியில் இருந்தோம் சொல்லி பார்த்தோம் தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் அமல்படுத்தாத இருபத்தி ரெண்டு நாட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து ஒத்தி வைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி திரு ஸ்டாலின் அவர்களே இருபத்தி ரெண்டு நாட்கள் அவை நடக்கல சட்டமன்ற நாடாளுமன்றம் நடக்கல இது அதிமுக வலிமையை காட்டுகிறது நாடாளுமன்றத்திலே காட்டினார்கள் அழுத்தம் மத்திய அரசு பாரதிய ஜனதா அரசு பணிந்தது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீ முறைப்படுத்தக் குழு அமைக்கப்பட்டது இதுதான் அதிமுக சாதன ஸ்டாலின் அவர்களே உங்களை போல நீட் தேர்வு நீட் தேர்வு நீட் தேர்வு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடமாடுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல நீட் தேர்வு எங்கே ரத்து செய்ய முடியும் நாடாளுமன்றத்தில் பிரயோஜனம் நீங்கள் உங்களுடைய திமுக கட்சி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி நாடாளுமன்ற முப்பத்தி எட்டு பேர் இருக்கிறீங்க தேர்ந்தெடுத்தாங்க அந்த முப்பத்தெட்டு பேரும் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நீட் தேர்வுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கும் காலத்தை திமுக கட்சி விளம்பரத்துக்காக கட்சி வச்சிருக்கிறாங்க நாட்டு மக்கள் பயன்பெறுவதற்காக கட்சி வைக்கல திமுக அது மட்டுமில்ல ஆக இந்த நீட் தேர்வு ஒரு புறம் இருக்கின்ற பொழுது அரசு பள்ளிய படிக்கின்ற மாணவர்கள் நரக்கோணம் சட்டம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி கிராமம் நிறைந்த பகுதி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் விவசாயி விவசாயி தொழிலாளியுடைய குழந்தைகள்லாம் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் சுமார் நாற்பது சதவம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் அப்படி பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் மருத்துவராக முடியிறதில்லை பல் மருத்துவராக முடியல எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என் சிந்தனையில் உதித்தது அந்த ஏழை மாணவனும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக பல் மருத்துவராக வேண்டும் அதற்காக சதவீத வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இதுதான் மக்களுக்கு செய்கின்ற சேவை ஏழைகளுக்கு செய்கின்ற நன்மை இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க அரசு பள்ளியை படித்த மாணவ மாணவி எம்பிபிஎஸ் டாக்டர் படிக்கிறாங்க பல் மருத்துவ படிக்கிறாங்க ஸ்டாலின் அவர்களே இது மாதிரி ஒரு சாதனையாக உங்களுடைய ஆட்சியில் செய்ய முடிஞ்சுதா நான் கட்டுன பாலத்தில் போய் ரிப்பன் கட் பண்ண திறக்கிறேன் எந்த திட்டத்தை கூட செயல்படுத்தின எதுவுமே இல்லையே அதோட இன்றைய இதெல்லாம் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்காத இடமே இல்லை தமிழ்நாடு கூட கஞ்சா விற்கின்ற விற்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது பல முறை சட்டமன்றத்தில் பேசல என்ன அறிக்கை வாயில வெளியிட்ட செய்தி வெளியிட்டேன் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கின்றது இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதை பயன்படுத்தி சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னேன் இந்த அரசு கேட்கல இன்றைய தினம் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி அயலக அணி அமைப்பாளர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் பொழுது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க மூன்று ஆண்டுகளாக அவர் போதைப் பொருள் கடத்துவதாக அவருடைய விசாரணை தெரிவருகிறது அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து திமுக நிர்வாகி ஒருவர் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்திருக்க என்று சொன்னால் தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகத்தான பார்க்கப்படுகிறது இதற்கு முந்தைய ஒரு டிஜிபி இருந்தார் சைலேந்திர பாபு ஒருத்தர் இருந்தார் கஞ்சா ஆபரேஷன் சொல்லி டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ போர் பாயிண்ட் ஓ கடைசி வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார் கஞ்சா ஆபரேஷன் சொல்லி ஒரு டிஜிபி எதுவுமே செய்யல சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குழிந்து விட்டது எங்க பார்த்தாலும் கொலை கொள்ள திருட்டு வழிப்பதிவு பாலி வெள்கொடுமை நடக்காது மக்கள் விரும்புவார்கள் மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க மக்கள் ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற ஒரே தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும் அதோட இன்றைக்கு ஆன்லைன் ரம்மி நான் ஆன்லைன் ரம்மியில் அந்த நிறுவனத்தை சேர்ந்தவரிடத்தில் வந்து தேர்தல் பத்திரம் ஐநூற்றி ஒம்பது கோடிக்கு வாங்கியிருக்காரு ஐநூற்றி ஒம்பது கோடிக்கு ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற நிறுவனர் அவரிடத்தில் ஐநூற்றி ஒம்பது கோடி வாங்கியிருக்கிறீங்க தேர்தல் பத்திரம் அறநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கிருக்கிறீங்க திரு ஸ்டாலின் பேசுறாரு இவர் என்ன யோகி மாதிரி மற்றவர்களா தேர்தல் பத்திரம் வாங்கிட்டாங்க இதுக்கு என்ன பதில் சொல்றேன் இங்க இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க நான் கேட்கல அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் உங்களுக்கு கிடைத்திருக்குது என்ன காரணத்திற்காக இவர்கள் இவ்வளவு கோடி கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூன்று ஆண்டுல பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற சூதாட்டம் நடத்துகின்றவர்கள் ஐநூத்தி ஒன்பது கோடி திமுக கொடுத்திருக்க சொன்னால் என்ன மர்மம் இருக்கின்றது சிந்திச்சு பாருங்க இவர் மற்றவர் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார் தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார் உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு இன்றைக்கு கூட ஆன்லைன் ரம்மி அதில் விளையாட்டுல விளையாடி தன்னுடைய சொத்துக்களை இருந்து ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் அந்த சூதாட்டத்தில் வந்த பணத்தை பெற்ற கட்சி திமுக கட்சி இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சாதாரண விஷயம் இல்லை அல்ல ஆன்லைன் ரம்மியில் ஒருத்தர் போய் இறங்கிட்டா அதுல மீண்டு வரவே முடியாது சொத்தெல்லாம் இழந்து உயிரை இழந்து அவர் குடும்பம் நடுத்தருவுக்கு வருகின்ற நிலைதான் ஏற்படும் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இந்த அரசு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது அதோட இன்னொன்னு பேசுறார் நீங்கள் நலமானு நீங்கள நலமாவும் இருக்கிறீங்க சொல்லுங்க நீங்கள நலமா ஒரு பக்கம் விலைவாசி ஏறி போச்சு ஒரு பக்கம் போதைப் பொருள் விற்குது சட்ட ஒழுங்கு சீர்குலைவு இன்றைக்கு மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு எல்லாம் உயர்ந்து இருக்கின்ற நேரத்தில் இவர் புதுசா கண்டுபிடிச்சு நீங்கள் நலமான திரு ஸ்டாலின் அவர்களே தமிழகத்திற்கு யார் கேட்டாலும் நலமில்லை என்று தான் சொல்லுவார்கள் அப்படிப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் யார் கண்டுபிடிச்சு எழுதி கொடுத்தாங்க கேட்க முடியுமா அரசாங்கத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நடத்துகின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அது மட்டுமில்லை இன்றைக்கு இந்த பகுதியில் நெல் விளைச்சல் அதிகமா இருக்கின்ற பகுதி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முந்தி அதிகமான நெல் விளைச்சல் ஏற்பட்டு அரசு நேரடி நெல் கொள்முதலுக்கு நிலையத்துக்கு விற்பனை செய்ய கொண்டு போய் வெளியில் அடுக்கி மழையில் நலைஞ்சு நெல் மொழிகள்லாம் முளைத்த காய்ச்சி தொலைக்காட்சியில் பார்த்தோம் நான் சட்டமன்றத்திலே பேசினேன் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக வாங்க வக்கில்லாத அரசாங்கம் விடிய திமுக அரசாங்கம் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாய உற்பத்தி செய்யல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அறுபத்தி மூணு நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு வாங்கணும் இப்ப இருபத்தி ஆறு நெல் கொள்முதல் தான் திறந்திருக்கிறாங்க விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இன்றைக்கு விவசாயிகளுக்கு இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இருக்கும் போது தள்ளுபடி நான் முதலமைச்சா இருக்கும் போது பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம் விவசாயிகளுக்கு இது அதிமுக சாதனை ஆட்சியில் இப்படிப்பட்ட சாதனை நிகழ்ந்ததா இல்லையே அதோட சூப்பர் முதலமைச்சர் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டியம் எதுல ஊழல் செய்வதில் விற்பனையிலே தமிழ்நாடு முதலிடம் இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு இதுதான் சூப்பர் முதலமைச்சர் பட்டம் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய அரசாங்கத்தை பற்றி இன்றைக்கு மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி இன்றைக்கு அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம் எனக்கு முன்னாலே சகோதரர் ரவி சொன்னதை போல இந்த பகுதி மக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலே வேலூர் மாவட்டத்தை அதை மூன்றாக பிரித்து இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் என்ற அற்புதமான மாவட்டத்தை உருவாக்கி தந்தது அண்ணா திமுக அரசு ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலம் கட்டி கொடுத்திருக்கிறோம் அதே போல காட்பாடி காங்கேய பிறந்த திரு முருக கிருபானந்தா வாரிய சுவாமிகள் பிறந்த அரசு விழாவாக கொண்டாடப்படும் அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம் அதே போல அரக்கோணத்தில் புதிய கோட்டாச்சல் அலுவலத்தை கொடுத்தோம் கட்டணத்தையும் நாங்கள் கொடுத்தோம் செம்மேடு ஊராட்சி குருவராஜபேட்டை வரை கூட்டுக்குழி திட்டம் நாற்பத்தி ஒரு கோடியில் நிதி ஒதுக்கீடு செஞ்சோம் சோழிங்கர் புதிய வட்டாச்சலுவோம் ரெண்டு கோடியில் கட்டி கொடுத்திருக்கிறோம் சோழிங்கர் நகரில் அரசு கலை கல்லூரி துவக்கி அதற்கு பதினோரு கோடி ரூபாய் கட்டிடம் கட்டி கொடுத்திருக்கிறோம் ராணிப்பேட்டை சிப்காட்ல ஃபேஸ் த்ரீ ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் ஐம்பத்தி மூணு தொழிற்சாலையில் வருவதற்கு திட்டம் தீட்டப்பட்டு அறிவிக்கப்பட்டது அதுபோல ராணிப்பேட்டை சிப்காட் சிறப்பு பொருளாதார மண்டலமாக அறிவிக்கப்பட்டது கலவையில் புதிய கட்டி அதோட ஆர் கே பேட்டை அதிகாவாக அறிவிக்கப்பட்டது பொன்னை ஆற்றில் தரைப்பாலம் இரண்டாயிரத்தி இருபதில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில் பெரும் சேதமடைந்து விட்டதால் அதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் நாற்பத்தி அஞ்சு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு வேலூர் மாவட்டம் விளையாட்டு மைதானம் விளையாட்டு மேம்பாட்டு கோடி கட்டுவதற்கு ஆணையிட்ட அரசு அதிமுக அரசு தொண்ணூறு சதவீதம் அதிமுக ஆட்சியில் முடிஞ்சது மீதி பத்து சதவீதம் முடியாம ஆம வேகத்தில் நடந்துட்டு அதோட கன்னியாகுமரி திருப்பதி கனரக வழித்தட சாலை இன்றைக்கு அற்புதமான சாலை காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி வரை முன்னூத்தி இருபது கோடியில சாலை அமைக்கும் பணி அதிமுக ஆட்சி விரைந்து எடுத்தது ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது அதே போல பாலாறு திருப்பார்கடல் என்ற இடத்திலிருந்து திருத்தணி நகரத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தி பத்து கோடியில இன்றைக்கு கூட்டுக்குடி திட்டத்துக்கு திருத்தணி கூட்டுக்குடி திட்டம் வகுக்கப்பட்டு அந்த திட்டமும் இப்ப ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது திருத்தணி நகருக்கு புதிய பேருந்து நிலையம் இருபத்தி அஞ்சு கோடி அதுவும் இன்றைக்கு ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது அரக்கோணம் புறவழிச்சாலை அமைக்க நிலம் கையகப்படுத்தப்பட்டது துவக்கப்பட்ட நிலையில அதுவும் ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது இப்படி பல திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது என்று நேரத்தில் தெரிவித்து நிறைய இருக்குது மூணு பக்கம் இருக்குது ஸ்டாலின் அவர்களே எங்க போனாலும் அண்ணா திமுக ஆட்சி இருண்டாட்சு சொல்லாதீங்க நீங்க கண்ண மூடிட்டா இருந்தா தானே வெளிச்சம் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் பயன்பெற்றார்கள் உங்களுடைய மூணு ஆண்டு காலத்துல எந்த திட்டமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கல முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற இருந்தும் எந்த பயனும் இல்ல மீண்டும் அவர்களை தேர்ந்தெடுத்து என்ன பிரயோஜனம் ஆக நம்முடைய நம்முடைய வேட்பாளர் அருமிச்சார் திரு ஏ எல் விஜயன் அவர்கள் எளிமையானவர் பண்பாளர் ஒரு கழக செயலாளர் இருக்கிறார் துன்பம் துயரம் வேலை அற்புதமான நபர் இளைஞர் அவருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நீங்க எண்ணி பாருங்க நம்ம வேட்பாளர் சாதாரண வேட்பாளர் திமுகவில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் தமிழகத்திலே விரல் விட்டு எண்ணுகளை விரல் விட்டு எண்ணு அதிலும் ஒருவர் கோடீஸ்வரர் இருக்கிறார் தமிழ்நாட்டில் இருக்கிற பணக்காரர் விரல் விட்டு இவரும் ஒருவர் அப்படி மிகப்பெரிய பணக்காரரை எதிர்த்து ஒரு சாதாரண இளைஞர் சொன்னால் உங்களை நம்பி போட்டியிருக்கிறார் மக்களை நம்பி போட்டியிடுகிறார் அவர் பணத்தை நம்பி போட்டியிருக்கிறார் நம்முடைய வேட்பாளர் மக்களை நம்பி போட்டியிருக்கிறான் ஏய் அவருக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் பணக்காரர் போய் கண்ணில் கூட பார்க்க முடியாதுங்க கேட்ட கூட போய் தொட முடியாது அவர் மூணு வருஷம் மூணு வீடு இருந்துட்டாரு போதும் அவருக்கு நம்முடைய வெளியில் இருக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள் இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மத்தியில என்னென்ன திட்டங்கள் திட்டங்களிக்கின்றதோ அதையெல்லாம் இந்த பகுதிக்கு கொண்டு வந்து இந்த பகுதி வளர்ச்சி அடைய இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைக்க வாக்களிப்பி இரட்டலை வெற்றி பெற செய்வீர் திரு ஏ எல் விஜயன் அவர்களை என்பதை நேரத்தில் தெரிவித்து அது கேரண்டி ஆட்டோ லேட் நைட்லயும் கூட அஞ்சு நிமிஷத்துல கிடைக்கும் இல்லனா ரூபாய் உங்களுக்கு மீட்போம் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் தமிழ்நாடு காப்போம் நான் சொல்றது அப்படி திருப்பி உரத்துக்கள் சொல்லுங்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் வாக்களிப்போம் இரட்டலைக்கு வாக்களிப்போம் இரட்டலைக்கு நன்றி வணக்கம் நமது வெற்றி வேட்பாளர் அன்பு எல் விஜயன் அவர்கள் நன்றி உரை ஆற்றுவார்கள் மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக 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 தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக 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 மாவட்ட ஒன்றிய நகர பேருக்கழக வட்டக்கழக அனைத்து தொண்டர்களுக்கும் நன்றி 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 எம்ஜிஆர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரையும் காத்து நிற்கும் எடப்பாடியார் என்னும் தலைவரே மைந்தரே வருக மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக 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 தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக